அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்த வகையிலே வாக்க வாக்களிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளையும் அங்கே வைக்க இருக்கின்றோம். இன்றைய தமிழ்நாட்டினுடைய அரசியல் என்பது பிரதான கூட்டணிகள் என்பது இரண்டு கூட்டணிகள் தான். மதசார்பற்ற அணிகளுடைய கூட்டணி என்பது திமுக கூட்டணி. மதங்களை பிரித்து மாநில சுயாட்சியை குறைக்கக்கூடிய வகையிலே பல்வேறு நடவடிக்கைகளிலே மேற்கொண்டு எங்கு எடுத்தாலும் சிறுபான்மைகளுடைய உரிமைகளிலே தலையிடக்கூடிய பாஜகவோடு அதிமுக கூட்டணி வைத்து பாஜகவுக்கு ஊதுகுழலாக இருந்து கொண்டிருக்கின்றது. கொள்கை இல்லாத கூட்டணியாக இருந்து கொண்டிருக்கின்றது. எடப்பாடி பழனிசாமி அவர்களே கொள்கை வேறு கூட்டணி வேறு என்று சொல்லியிருக்கின்றார். திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் கொள்கை ரீதியாக ஒன்றுபட்டிருக்கின்றார்கள், தொடர்ந்து இருந்து வருகின்றார்கள். திமுக கூட்டணியின் மூலமாகவே மதசார்பற்ற ஆட்சி மலர முடியும், ஒரு நிலையான ஆட்சி தர முடியும். எதிரணியில் இருக்கக்கூடிய அதிமுக பிஜேபி கூட்டணியால் நிலையான ஆட்சியும் தர முடியாது, மதசார்பற்ற ஒரு ஆட்சியும் தர முடியாது. மற்றபடி மூன்றாவது அணி நான்காவது அணி எல்லாமே பாஜகவுக்கு துணை நிற்கக்கூடிய அணிகள் தான். நடிகர் விஜயினுடைய நடவடிக்கைகள் எல்லாமே பாஜகவினுடைய ஊதுகுழலாக அவர் இருக்கின்றார் என்பதை அவ்வப்போது நிரூபிக்கக்கூடிய வகையில் தான் அவருடைய பேட்டி இருந்து கொண்டிருக்கின்றது. மற்றுமுள்ள கட்சிகளும் மதசார்பற்ற வாக்குகளை பிரிக்கலாம் என்ற ஆசையிலே பிஜேபிக்கு துணை நிற்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். எனவே சிறுபான்மை சமுதாய வாக்குகளையும் மதசார்பற்ற சக்திகளுடைய வாக்குகளையும் திமுக கழகத்தினுடைய தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு திரட்டக்கூடிய பிரச்சாரத்திலே இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய அனைத்து மாவட்ட நிர்வாகிகளும் பிரைமரி நிர்வாகிகளும் அணிகளுடைய பொறுப்பாளர்களும் தங்களுடைய பரப்புரை பணிகளை துவங்கியிருக்கின்றார்கள். அந்த பணிகளை முடுக்கிவிடுவதற்கு தான் இன்றைய மாவட்ட பொதுக்குழு கூட்டம் திருநெல்வேலியிலே நடந்து கொண்டிருக்கின்றது. அகில இந்திய வகையிலும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய நடவடிக்கைகளை வேகப்படுத்தக்கூடிய வகையில் வருகின்ற பதிமூணாம் தேதி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய தேசிய செயற்குழு கூட்டம் புதுடெல்லியிலே காயிதே மில்லத் சென்ட்ரலிலே நடைபெற இருக்கின்றது. வட மாநிலங்களிலே சிறுபான்மை சமுதாயம் சந்தித்து வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு மேற்கண்ட நடவடிக்கைகளை எப்படி எடுப்பது என்று குறித்து முக்கியமான ஆலோசனை இந்த கூட்டத்திலே நடக்க இருக்கிறது.
அவர் அவர் ஆட்சியில் நானும் எம்எல்ஏ இருந்தேனா இல்லையா? இங்கே தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட்டில் யாருக்கும் தெரியாமல் சுட்டாங்களா இல்லையா? குருவி சுட்ட மாதிரி சுட்டாங்களா சார்? சட்ட ஒழுங்கு எப்படி இருந்துச்சு? யார் நான் டிவியில் பார்த்தேன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னாரே இதே எடப்பாடி சட்டமன்றத்தில் சொன்னது எங்களுக்கு ஞாபகம் இருக்க. சட்ட ஒழுங்கு எப்படி இருந்தால் குருவி சுடுற மாதிரி சுடுவாங்க. பொள்ளாச்சியில் நடந்தது எங்கே, என்ன யார் ஆட்சியில் நடந்துச்சு? பொள்ளாச்சியில் பாலியல் குற்றச்சாட்டு யார் ஆட்சியில் நடந்துச்சு? அடுக்கடுக்காக சொல்ல முடியும்.
அவர் சொல்லக்கூடிய நாள்தோறும் ஒரு கொலை நடக்கு, நாள்தோறும் சிறுவர்கள் சிறார்கள் நிறைய பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்றாரு.
அவர் ஆட்சியிலே தான் நடந்தது. அவர் ஆட்சியில் நடந்தது நாங்கள் சொல்ல முடியுமே? நானே அதுக்கு பேசியிருக்கிறேன் சட்டமன்றத்தில். பொதுவாக உங்களுக்கு எல்லா ஆட்சியிலையும் குற்றங்கள் குறைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கொள்கை. அதற்கு என்னென்ன நடவடிக்கைகள் ஏற்படு எடுக்க வேண்டுமோ அரசாங்கம் எடுக்க வேண்டும், மக்கள் ஒத்துழைக்க வேண்டும். பள்ளிக்கூடங்களில் உங்களுக்கு போதனை கல்விகளை சொல்லிக் கொடுக்க வேண்டும். சிறுவர்கள் மாணவர்களே தவறான நடவடிக்கைகளுக்கு செல்வது தடுக்கப்பட வேண்டும். அதை நாங்கள் வலியுறுத்திக்கிட்டு இருக்கிறோம். எந்த ஆட்சி வந்தாலும் அதை செய்யணும்.
போட்டி போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குதா? ஆன் பண்ணிக்கல கேமரா.
வலியுறுத்தக்கூடிய தொகுதிகளில் பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதியும் மிகவும் முக்கியம் என்பதை தொடர்ந்து இந்த மாவட்ட கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க. எங்கள் தலைவரே வலியுறுத்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாரம்பரியமான தொகுதி அது பாளையங்கோட்டை தொகுதிங்கிறது. முஸ்லீம் லீக் தொடர்ந்து வெற்றி பெற்ற தொகுதி. இவங்களே ரெண்டு முறை இருந்திருக்காரு. பிஎஸ்டி சம்சுல் ஆலம் இருந்திருக்கிறாங்க, எம்எம் பீர் முகமது இருந்திருக்கிறாரு, இவங்க எல்கேஎஸ் மீரா மைதீன் நைன்டி ஒன்ல போட்டி போட்டிருக்கிறாரு. தொடர்ந்து நாங்கள் போட்டி போடக்கூடிய தொகுதி முஸ்லீம் லீக்கு வலியுறுத்தக்கூடிய தொகுதியிலே பாளையங்கோட்டை தொகுதி இருக்கு.